என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய மனதிலிருக்கின்ற வேதனைகளுக்கெல்லாம் பதில் கிடைக்கக்கூடிய இந்த சனிக்கிழமையில் என் பிள்ளைக்கு எத்தனையோ இன்னல்களை தாண்டி இரட்டிப்பு நற்செய்தியினை உன் வராகியானவள் நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நல்ல செய்தி என்றாலே என் பிள்ளைக்கு மனது அப்படியே சந்தோஷத்தில் குதூகலிக்கின்றது. ஏனென்றால் என் குழந்தை அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் அத்தனை பெரியதல்லவா? எத்தனை இன்னல்கள் இருந்தாலும் இதற்கு இடையில் ஒரு சிறு சந்தோஷம் நமக்கு கிடைத்து விட்டால் அந்த இன்னல்களை மீண்டும் சமாளிப்பதற்கான புது தெம்பு நமக்கு கிடைத்துவிடும் என்று என் பிள்ளை நினைக்கின்றாய். நீ நினைப்பது 100க்கு 100 உண்மையல்லவா? ஏனென்றால் கஷ்டங்கள் வாழ்க்கையில் இல்லாமல் இருக்காது, போராட்டங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் உறுதி என்று தெரிந்துவிட்ட பிறகு இந்த சந்தோஷம், இந்த நல்ல செய்தி ஒன்று உனக்கு கிடைப்பதை நீ எதிர்நோக்குவதில் எந்த தவறும் கிடையாது. என் பிள்ளை, நீ புரிந்து கொண்ட உன்னுடைய வாழ்க்கையை பற்றி அம்மா நான் சொல்லவா? வாழ்க்கையை நன்கு உணர்ந்து கொண்ட என் பிள்ளை அதிகமாக ஆசைப்படுவதை குறைத்து கொண்டாய். உறவுகளிடத்தில் அளவோடு பழகுவதற்கு கற்றுக்கொண்டாய். அடிக்கடி செலவுகள் செய்வதை குறைத்து கொண்டாய். வலிகள் மரத்து போகும் போலியான புன்னகையை உன்னுடைய மனதிற்குள்ளும் உன்னுடைய வாயிலும் அதிகமாக காண்பிக்க தொடங்கிவிட்டாய். வாழும் இந்த வாழ்க்கை உனக்கு நிரந்தரமானது அல்ல என்பதனை தெளிவாகவே உணர்ந்து கொண்டாய். இன்பம் துன்பம் இரண்டும் இயல்பு என்பதனை புரிந்து கொண்டாய். உனது வலியினால் ஏற்படக்கூடிய கண்ணீர் மற்றவர்களுக்கு கேலியும் கிண்டலுமாகத்தான் தெரியும் என்பதனை புரிந்து கொண்டு கண்ணீரை அடக்க கற்றுக்கொண்டாய். பலரை காயப்படுத்தும் கோபத்தை நீ உனக்குள் குறைத்து கொண்டாய். என் பிள்ளை, மனம் விட்டு பேசுவதையே குறைத்து கொண்டாய். எங்கே மனம் விட்டு பேசினால் அவர்கள் உன்னுடைய வாழ்க்கை ரகசியங்களை மற்றவர்களிடம் சொல்லிவிடுவார்களோ என்பதனில் இப்பொழுது கவனமாக இருக்கின்றாய். மனதின் வலிகளை எல்லாம் உனக்குள் வைக்க கற்றுக்கொண்ட என் பிள்ளை, மன வலிகளும் வேதனைகளும் அதிகமாகும் பொழுது அதை இந்த வராகியிடம் மட்டுமே பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனையும் தெளிவாக புரிந்து கொண்டாய். இத்தனை தெளிவு கிடைத்துவிட்ட என் பிள்ளைக்கு இனிமேல் வாழ்க்கையை பற்றிய கவலை எதற்கு? மற்றவையெல்லாம் தானாகவே நடந்தேறும். என் பிள்ளை எதிர்பார்த்ததை விட வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கும். என் தங்கமே, சில இடைவெளிகளை நீ விட்டு பார்த்தால்தான் உனக்கு தெரியும் இங்கு சிலருக்கு நீ தேவையா தேவையில்லையா என்று.
அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? எப்பொழுதும் ஒருவரோடு அருகில் நிற்கும் பொழுது அவர்களுக்கு உன்னுடைய அருமையும் தெரிவதில்லை, உன்னுடைய தேவைகளும் புரிவதில்லை. சில இடைவெளி தூரம் விட்டு சென்று அவர்களோடு பேசாமல் நீ நின்று கொண்டிருக்கும் பொழுதுதான் உண்மையில் உன்னுடைய தேவையோ உன் மீது அவர்கள் கொண்டிருக்கின்ற அன்போ உண்மை என்றால் நிச்சயமாக நீண்ட நாள் இடைவெளியில் இப்படியே பயணிக்க முடியாது. உன்னை தேடி வந்துதான் ஆக வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். அலட்சியம் என்கின்ற வார்த்தை எவ்வளவு பெரிய தவறு என்று ஒருவருக்கு இழப்புகள் ஏற்படும் வரை புரிவது கிடையாது. என் தங்கமே, யார் உன்னை தானாக தேடி வந்தாலும் அவர்களை ஒரு நாளும் அலட்சியம் செய்து விடாதே. அது உறவுகள் என்று மட்டும் கிடையாது. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, உனக்கென்று உன் கைகளில் தேடி வந்து கிடைக்கும் பொழுது அதனை ஒரு பொழுதும் நீ அலட்சியம் செய்து விடாதே. என் பிள்ளையே, தனக்கு மிகவும் வேண்டியவர்கள் என்று தெரிந்துவிட்ட பிறகும் அவர்களிடத்தில் நடிக்கத் தொடங்கிவிட்டால் அந்த உறவு அங்கேயே முடிந்து விட்டது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அது உன் எதிரில் இருப்பவனுக்கு வேண்டுமானால் தெரியாமல் போகலாம். ஆனால் நடிக்கின்றவனுக்கு தெரியுமல்லவா நாம் நடிக்கத்தான் செய்கிறோம் என்று. என் குழந்தையே, இதுபோன்று இந்த வாழ்க்கையை நன்றாக கற்றுக்கொண்ட என் பிள்ளை, இன்று நீ அடையப் போகின்ற இரட்டிப்பு நற்செய்தியினால் இனி இந்த வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும் என்பதனை புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, விருப்பங்கள் கூட அளவாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நாளை உன்னை விட்டு அது விலகிவிட நேரிடலாம். அதே நேரத்தில் வெறுப்புகள் கூட அளவாக இருக்க வேண்டும். நாளை உன்னோடு பழக நேரிடலாம். ஏன் தெரியுமா என் பிள்ளையே, இன்று நீ ஒருவரிடத்தை அதிகமாக விரும்புகின்றாய். ஆனால் உனக்கும் அவருக்கும் இடையில் பிரச்சனைகளே வராது என்று சொல்ல முடியாது. பிரச்சனைகள் வரும் பொழுது அதிகமாக வரும். இங்கு நிறைய பேரை நீயே கண்கூடாக கண்டிருப்பாய். நல்லபடியாக பழகி கொண்டிருப்பார்கள். இவர்களை விட்டால் சேர்ந்து செல்வதற்கு யாரும் இல்லை என்று சொல்கின்ற அளவிற்கு இருந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் ஒரு சிறு கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் போதும், பூகம்பமாக பிரச்சனை வெடித்து அங்கே பிரிவினை வந்து நின்று கொண்டிருக்கும். என் தங்கமே, அப்படித்தான் ஒருவர் மீது வைக்கின்ற வெறுப்பும் அளவுக்கு அதிகமாக ஒருவரை வெறுத்து நிற்கும் பொழுது ஏதேனும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அவர்கள் மூலமாக உனக்கு உதவிகள் கிடைக்கும். அந்த நேரத்தில் அவர்களை இத்தனை நாளும் வெறுத்ததை இல்லை என்று ஆக்கிவிட முடியுமா? அதனால்தான் அம்மா உனக்கு சொல்கின்றேன், எதுவாக இருந்தாலும் அது அளவோடு இருக்க வேண்டும் என்று.
என் பிள்ளையே, கோபத்திற்கு ஆயுள் சற்று குறைவுதான். ஆனால் அந்த கோபத்தில் காட்டுகின்ற வார்த்தைகளுக்குத்தான் ஆயுள் அதிகம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இன்று உன்னுடைய சங்கடங்கள் எல்லாமே தீரத்தான் போகின்றது. உன்னுடைய மனதை முதலில் ஒருநிலைப்படுத்து. இந்த நாளை தொடங்குகின்ற பொழுது எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கும் என்பதனை நம்பு. எந்த ஒரு செயலிலும் தொய்வு காட்டாதே. ஒரு விஷயத்தை நாளை முடிக்க வேண்டும் என்று இருக்கும் பொழுது அதை இன்றே முடிப்பதற்கான கால சூழ்நிலைகளும் வாய்ப்புகளும் உனக்கு கிடைக்கும் பட்சத்தில் அதை இன்றே நீ தொடங்கிவிட வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற நல்ல நேரங்களை தவற விட்டு விடாதே. நீ செய்ய நினைக்கின்ற செயல் ஒன்று எதிர்பாராத நேரத்தில் இன்று உனக்கு மிக பெரிய வெற்றியினை கொடுக்கப் போகின்றது. என் தங்கமே, எப்பேற்பட்ட சூழ்நிலையிலிருந்தெல்லாமோ என் குழந்தை நீ மீண்டு வந்து விட்டாய். இன்னும் சில தூரம்தான் உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை தொடுவதற்கு மீதம் இருக்கின்றது. இந்த நேரத்தில் உன்னுடைய மனதை தளர விட்டு விடாதே. என் குழந்தைக்கு வாழ்க்கையில் எதை கொடுக்க வேண்டும் என்று இந்த வராகி இன்று முடிவு செய்யவில்லை. நான் ஏற்கனவே நீ இந்த உலகத்தில் பிறக்கும் பொழுதே முடிவு செய்து விட்டேன். அதனால் என் குழந்தை உனக்கு தருவதை நீ மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதற்கு பழகிக்கொள். என் தங்கமே, மறக்காத வழியும் இல்லை, அடிக்காத புயலும் இல்லை, சிரிக்காத தருணம் வாழ்க்கையில் இல்லை, கடக்காத பிரச்சனை என்று எதுவும் இல்லை, வழி இல்லாத அன்பு என்று எதுவும் இல்லை, பிரியாத உறவுகள் எதுவும் இல்லை. இவற்றை கடந்து செல்லாத மனிதனும் எவனும் இல்லை என்பதனை புரிந்து கொண்டு எல்லோருக்கும் எல்லா சூழ்நிலைகளும் இது போன்று ஒரு விஷயத்தை நிச்சயமாக கற்றுக் கொடுக்கத்தான் செய்கின்றது என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, யாரையுமே தெருவில் கிடக்கின்ற ஒரு காகிதமாக நினைத்து விடாதே. ஏனென்றால் நாளை அந்த காகிதம் பட்டமாக பறந்தால் நீயும் சற்று நிமிர்ந்துதான் அதை பார்க்க வேண்டும். அதனால்தான் யாரையும் மிகவும் எளிதாக குறைத்து மதிப்பிட்டு விடக்கூடாது. உன்னையும் யாரும் குறைத்து மதிப்பிட்டாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நாளை நீ தலை நிமிர்ந்து வாழ்ந்து உன்னை குறைத்து மதிப்பிட்டவர்களை தலை நிமிர வைத்து நீ பார்க்க வேண்டும்.
என் பிள்ளையே, அறிவாற்றலை விட கற்பனை திறன் மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் அறிவாற்றலுக்கு எல்லை உண்டு, கற்பனைக்கு எல்லை கிடையாது. உன்னுடைய கற்பனை திறன் அதிகரிக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் படி தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, மனம் தளரும் பொழுது உன்னுடைய கண்ணாடி முன் நின்று பார். அதில் தெரிபவர் உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்க வல்லவர். அவர்தான் என் பிள்ளை நீயாவாய். உன்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு உன்னிடமே இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு இந்த நாளை நல்லபடியாக தொடங்கு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.